அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். எவ்வளவோ மோசமான விமர்சனங்கள் ஒரு தாயிடமோ சகோதரிகளிடமோ யாரிடமும் தோழிகளிடமோ கூட பகிர்ந்து கொள்ள முடியாத வக்கிரங்களை வகை வகையான கூட்டங்கள், நம்ம எதிர்க்கக்கூடிய கூட்டம் யார் என்று நமக்கு தெரியும். வகை வகையான கூட்டங்கள். நான் இஸ்லாத்துக்கு முன்னாடி இருக்கும்போதும் அந்த வகை வகையான கூட்டங்களுடைய விமர்சனங்களை, மிக மோசமான கேவலங்களை நான் அனுபவித்திருக்கிறேன், சந்தித்திருக்கிறேன். நீட்டுக்கு எதிராக நான் வேலையை ராஜினாமா செய்த போது அன்பு மகள் அனிதாவினுடைய அந்த மரணம், கல்வி கிடைக்கலங்கிறதுக்காக மரணித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், அவர்களுடைய சூழ்நிலைகள், நான் அவ்வளவு கேவலமான அசிங்கங்களை சந்தித்தேன். மிக மோசமான கெட்ட வார்த்தைகள், அசிங்கங்கள், வக்கிரங்கள். நாம் யாரை அதிகமாக நேசித்தோமோ அவர்களிடமிருந்தெல்லாம் அவற்றை நான் சந்தித்திருக்கிறேன். அது இருப்பதிலேயே ஆகப்பெரிய வேதனை. கடந்து வந்தோம், ஒவ்வொன்றையும் கடந்து வந்தோம். இன்றைக்கு ஹிஜாபுக்காக போராடி கொண்டிருக்கிற போது, பேணுதலாக இருங்கள், வழிகேட்டுக்கு சென்று விடாதீர்கள் என்று நான் போராடி கொண்டிருக்கிற போது, அவ்வளவு மோசமான வக்கிரங்களை நிச்சயமாக சில பேர் அதில் நமக்கு நன்றாக தெரிந்தவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத அனுமானிக்க முடியுது. இன்னைக்கு எனக்கு ஒரு பதிவை அனுப்பியிருக்கிறாங்க, நான் பார்க்கிறேன். அந்த பேஜுக்குள்ள போய் பார்த்தோம்னா ஒதுக்கப்பட்டோம், நசுக்கப்பட்டோம் அப்படிங்கிற ஒரு கேவலமான முழுக்க முழுக்க ப்ராஸ்டியூஷன் அப்படிங்கிறத பதிவுகளை தான் அதுல பார்க்க முடியுது. அதுல என்னோட படங்களை போட்டு அசிங்கப்படுத்தி அவ்வளவு மோசமான கமெண்ட்ஸ். அந்த நூற்றுக்கணக்கான கமெண்ட்டுகளை எழுதக்கூடிய விரல்களை இறைவன் நரக நெருப்பில் முழுக்காட்டுவான் என்பது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. என்னை மட்டும் இல்லை, எத்தனையோ பெண்களை இதை போல கேவலப்படுத்தி கொண்டு அசிங்க அசிங்கமாக சமூக வலைத்தளங்களில் எழுதி கொண்டு நிச்சயமாக நம்முடைய உள்ளத்தை வல்ல ரஹ்மான் பாதுகாக்கிறான். ஒவ்வொரு விஷயத்தையும் அவுது பில்லாஹி சொல்லி கடந்து போய்கொண்டே இருக்கிறோம். சைத்தானுடைய வேலைகள், அயோக்கியர்களுடைய வேலைகள், வக்கிரங்கள் என்பதையே தொழிலாக கொண்டிருப்பவர்களுடைய வேலைகள், இவற்றை நாம் எதிர்கொள்ளத்தான் வேண்டும் என்ற காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். இவற்றை தடுப்பதற்கு அரசாங்கமோ, இவற்றையெல்லாம் தடுப்பதற்கு ஏதாவது புதிய சட்டங்களோ, இவற்றையெல்லாம் தடுத்து விடுவார்கள் என்று யாரையாவது நம்புவது என்பதோ இந்த சமகாலத்தில் ஆகாத காரியம்.
இவற்றை எதிர்கொள்வதற்கு ஒன்றே ஒன்று மட்டும்தான். இந்த பதிவை நான் இடுவதற்கு காரணம், என்னை போல அடுத்து வரக்கூடிய தலைமுறையில பெண் பிள்ளைகள் சமூக பணி செய்வதற்கு வரலாம். நான் பிச்சை எடுத்தாலும் பரவாயில்லை, என்னுடைய இனமான பெண் இனம் பாதுகாக்கப்பட வேண்டும். அதுல கடினப்பட்டு கொண்டிருப்போருக்கு நாங்கள் பணி செய்ய விரும்புகிறோம் ஹலாலாக. அயோக்கியத்தனம் செஞ்சு என்ன வேணா பேரு புகழ வாங்கலாம், கேவலங்களை செய்து என்ன வேணாலும் பேர் புகழ் வாங்கலாம், விபச்சாரங்களை செய்து என்ன வேணாலும் கூட்டணிகளை அமைக்கலாம், பேர் புகழ் வாங்கலாம். ஹராமான வழியை ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுத்து என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் ஹலாலாக நான் நிற்க விரும்புகிறேன் என்று நினைத்து இந்த பணியை செய்யக்கூடியவர்கள் பெண்கள். இதை போல வக்கிர ஊடகங்களினுடைய விளைவால நாங்கள் இந்த பணியை இனி செய்யவே போவதில்லை என்ற ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாது. நாம் உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துக்கே வெளிச்சமாக அனுப்பப்பட்டவர்கள் என்று நம்பக்கூடியவர்கள் நாம். அந்த நம்பிக்கையினுடைய அடித்தளத்திலிருந்து யோசிச்சு பார்ப்போம். நபிகளாருக்கு இல்லாத சிக்கலா, நபிகளாருக்கு இல்லாத கொலை மிரட்டலா, நபிகளாருக்கு இல்லாத அவதூறா, நபிகளாரின் மீது தெளிக்கப்படாத வக்கிரங்களா? அவையெல்லாம் என்ன செய்தது? சூரியனை பார்த்து நாய் குலைத்தது. சூரியனுக்கு என்ன நடந்தது? சூரியனுக்கு என்ன நடந்து விட முடியும்? சூரியனுடைய வெளிச்சத்தை இந்த நாயினுடைய கதறல்கள் எதையாவது செய்துவிட முடியுமா? எதுவும் செய்ய முடியாது என்பதற்கு ரசூல்லாவினுடைய புனிதமான வாழ்க்கை நமக்கு படிப்பினையாக இருக்கிறது. அவற்றை சிந்திச்சு இந்த மாதிரியான வக்கிரங்கள் வருகிறது அப்படின்னா நாம் சரியான பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம்னு அர்த்தம். இதுல நிச்சயமாக நீங்க ஒண்ணு தெளிவா புரிஞ்சுக்கிறணும். அடுத்த தலைமுறை பிள்ளைகள், சமூக பணி செய்யக்கூடிய பெண்கள், தன்னை போல யாரும் கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்னு நினைச்சு மற்ற பெண்களுக்காக வேலை செய்யக்கூடிய பெண்கள், உங்களை இந்த உலகம் மிக மோசமாக கேரக்டர் அசாசினேஷன் தான் பண்ணும். அப்படி செஞ்சா ஒரு பெண் பயந்துருவா. எனவே நம்ம அதுல எவ்வளோ எக்ஸ்ட்ரீம் எண்டுக்கு போய் அவதூறுகளை பரப்ப முடியுமோ அதை செய்ய முடியும் அப்படிங்கிற வேலையை இந்த வக்கர கூட்டங்கள் வார்த்தைகளால் செய்வார்கள். வார்த்தைகள் இப்பதான் நிறைய படங்கள் நம்மளோட போட்டோவையே எடுத்து போட்டு மிக மோசமாக செய்வார்கள். நீங்க என்னை பத்தி கேவலமா பேசுறதுக்கு முன்னாடி ஹிஜாபை போடுங்க, தலையில துணியை போடுங்கன்னு சில இஸ்லாமிய பெண்கள் அவங்க என்னோட ஐடிக்குள்ளேயே வந்து நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிட்டு நம்மளை வந்து கேவலப்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய சில பேரை நான் துணிச்சலாக எதிர்ப்பதுண்டு. அதுக்கு அவங்க வந்து சொன்ன விஷயங்கள்லாம் என்னன்னா, இதுக்கான கான்சிக்வன்சஸை நீங்க ஃபேஸ் பண்ண வேண்டி இருக்கும்னு மிரட்டுனாங்க. இன்னொரு பெண் மிரட்டுனா, உங்களோட ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டா எல்லாத்தையுமே நான் ஒண்ணு இல்லாம பண்ணிருவேன், நான் நினைச்சா நான் யாரு தெரியுமா அப்படின்னு மிரட்டுனா. அப்போ சமூகத்துக்குள்ள மிக மோசமான வழிகேடுகளை செய்யக்கூடிய பெண்களை நாம் நேருக்கு நேராக சந்திக்கிற போது அவர்கள் மிக மோசமான வக்கிரங்களை பின்னால் இருந்து கிளப்புகிறார்கள். இதுல அவர்களுடைய பங்கும் இருக்கு. வழிகேடுகள் செய்யாதீர்கள் அப்படின்னு பெண்களை நாம பேசும்போது நேருக்கு நேரா எவ்வளவோ உடல்நல சிக்கல்களை தாண்டி தான் இந்த பணிகளை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம், பேசிட்டு இருக்கிறோம். இந்த இருமல்களுக்கும் கூலிய இறைவன் தருவான். இந்த வக்கிரங்களினுடைய விளைவாக இவர்கள் பரப்புகிற அவதூறுகள் ஒவ்வொன்றையும் பார்க்கும்போது மீசான் தராசுல நம்முடைய நன்மை கணக்கை இறைவன் ஏற்றுக்கொண்டே இருக்கிறான். ஒவ்வொன்றும் நம்மை பாதிக்காதவாறு நம் உள்ளத்தை இறைவன் பாதுகாக்கிறான் அப்படின்னு நம்பும்போது எனக்கு மிக நல்லா தெரியுது ரெண்டு விதமான சூழ்ச்சிகள். ஒன்று, நாம் யாரையெல்லாம் நம்பி இருக்கிறோமோ அவர்களே நம்முடைய உண்மையான விஷயங்கள் என்னன்னு தெரியும்ல, நம்ம எதுக்காக போராடிக்கிட்டு இருக்கோம்னு தெரியும்ல, அதையே நெகட்டிவ் சைடு ஆக்கி வேலை செய்யக்கூடியவர்கள், காட்டி கொடுக்கக்கூடியவர்கள், அமானிதங்களை வெளிப்படுத்தி காட்டி கொடுக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி நிச்சயமாக இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் மிக மோசமான தண்டனை உண்டு. இறைவன் பாதுகாக்கட்டும் நம் உள்ளத்தை. ரெண்டாவது, நம்ம யாரை எதிர்க்கிறோமோ அவர்கள் மிக மோசமாக, குறிப்பாக பெண்களும் சரி, மிக மோசமாக ஆட்களை வைத்து இந்த வேலைகளை எல்லாம் செய்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதுவும் இந்த சமூக ஊடகத்துல ஃபேஸ்புக்குங்கிறத வச்சுக்கொண்டு இவர்கள் பண்ணக்கூடிய மிக மோசமான வக்கிரங்களினுடைய அலைவீச்சு நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டேதான் இருக்கு. இப்ப நம்ம ஒரு வழிகேட்டை எதிர்க்கிறோம் அப்படின்னா அந்த வழிகேட்டில் இருக்கக்கூடியவர்கள் நம்ம எதிர்த்து போராடத்தான் செய்வார்கள். இந்த ஃபார்முலாவை நிச்சயமாக சமூக பணி செய்யக்கூடிய, இல்ல நான் ரசூல்லாவோட வழியில் நின்று ஹலாலாக நின்று நான் இந்த பணிகளை செய்யணும்னு நினைக்கிறேன் என்று நினைக்கக்கூடிய பெண்கள் இந்த சூழ்ச்சிகள் வரும் என்பதை நீங்க மிக தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி இந்த சூழ்ச்சிகள் வருகிற போது இந்த வெர்பல் அபியூஸ், இந்த சேட்டலைட் சேனல் அபியூஸ், இந்த யூடியூப் அபியூஸ், இந்த மாதிரியான சோசியல் மீடியா அபியூஸ் அப்படிங்கிற விஷயங்களை எப்படி ஆரோக்கியமாக எதிர்கொள்வது அப்படின்னா, படைத்த இறைவனிடம் ஒப்படைப்பது, தலைக்கு எதையும் ஏத்தி கொள்ளாம இருக்கிறது, மிக தூய்மையான ஒரு வாழ்வை வாழ்வது. இந்த மூன்று விடயங்களை ஃபாலோ பண்ணும்போது உங்களால அதை ஃபேஸ் பண்ணி எதிர்த்து அது உங்களை எந்த விதத்திலும் பாதிக்காம நீங்க கடந்து வர முடியும். ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. இவர்களுடைய வினை இவ்வளவு மோசமாக இருக்குன்னா இறைவன் அதற்கு எதிர்வினை ஆற்றுவான் என்று நம்பக்கூடியவர்களாக நாம் இருந்தால் நம்முடைய மீசான் தராசினுடைய எடை, நமக்கான நன்மையின் எடை அதிகரிக்கும். அப்படின்னா பாலியல் ரீதியாகத்தான் பெண்ணை தாக்குவாங்க அப்படிங்கறத நீங்க விளங்கிக்கிறணும். ஏன்னா அந்த இடத்துல அடிச்சா அவ இனிமே இந்த வேலையை செய்ய மாட்டா, இவளை ஒழிச்சிடலாம், அவளை பார்க்கக்கூடிய மற்ற பெண்கள் இதை போல் இந்த வேலையை செய்ய மாட்டார்கள் அப்படிங்கிற ஒரு மிக மோசமான வக்கிரங்களினுடைய உளவியல் காலம் காலமாக இந்த உலகத்தில் பதிக்கப்பட்டுத்தான் இருக்கிறது.
ஆணையும் படைத்து பெண்ணையும் படைத்து ஹலால் ஹராம் என்ற வழிமுறையை கொடுத்து இஸ்லாம் நமக்கு வழிகாட்டுவது சத்தியம் என்றால், படைத்த இறைவன் ஒருவன் என்பது சத்தியம் என்றால், நிச்சயமாக இவர்களுடைய இந்த சூழ்ச்சிகள் நம்மளை எதுவும் செஞ்சிட முடியாது. ஏன்னா இறைவன் சூழ்ச்சிக்காரனுக்கெல்லாம் சூழ்ச்சிக்காரன் என்று நம்புபவர்கள் நாம். சமீபத்தில் என்னை பத்தின மீம்ஸ், என்னை பத்தின மிக கேவலமான விஷயங்கள், இறைவன் இல்லை என்று சொல்லக்கூடிய தளங்கள்ல இருக்கிறவங்களா இருக்கட்டும், அதே மாதிரி இறைவன் இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறத தாண்டி நம்முடைய எதிரிகள் யார் அப்படிங்கிற தரப்புலையா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் டீம் சேர்ந்து கொண்டு, ஒரு பக்கம் இறைவன் இல்லைன்னு சொல்லக்கூடிய கூட்டம், ஒரு பக்கம் நமக்கு எதிரிகளாக நிற்கக்கூடிய வேறு கூட்டம், இந்த ரெண்டு கூட்டங்களும் சேர்ந்து கொண்டு மிக மோசமான வக்கரங்களை மீம்ஸுங்கிற பேர்ல நம்முடைய படங்களையே எடுத்து போட்டு அசிங்க அசிங்கமாக பேசி செய்திகளை வெளியிட்டு பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு உள்ளுக்குள்ளேயே இருந்து சில ஆட்கள் உதவுகிறார்கள் அப்படிங்கிறத அந்த பதியக்கூடிய வார்த்தைகள்ல நம்மளால தெரிஞ்சு கொள்ள முடிகிறது. நாம் யாரை எதிர்க்கிறோம், அந்த ஆட்கள் இதற்குள்ள இருந்து வேலை செய்கிறார்கள் அப்படிங்கிறது மிக அப்பட்டமாக தெரிகிறது. இப்ப இந்த மூன்று பேரோட சதி வலைகளை உடைப்பதற்கு நம் கையில் எந்த கருவியும் இல்லை, சத்தியம் என்பதை தவிர. அந்த சத்தியத்தை பற்றி கொண்டு தொடர்ந்து இந்த வேலையை செய்து கொண்டு ஓடிக்கொண்டே இருப்பதுதான் நம்முடைய வேலை. எல்லோருமே மரணிக்க போகிறோம். மரணம் என்பது எல்லாருக்குமே வரப்போகுது. அதற்கு பின்னால் யார் வெற்றியாளர்கள் அப்படிங்கிறதுல நம்பிக்கை கொண்டவர்கள் நாம். எனவே இந்த பதிவினுடைய நோக்கம், இதை போல உங்களுக்கு இந்த விமர்சனங்கள் வருகிற போது தைரியமாக நில்லுங்கள். உங்கள் கையில் சத்தியம் இருக்கும் என்றால், நீங்கள் தூய்மையான வாழ்க்கை வாழ்கிறீர்கள் என்றால் மிக துணிச்சலாக எதிர்த்து நில்லுங்கள். உங்களுடைய பரப்புரைகளை இன்னும் தெளிவாக எடுத்துச் செல்லுங்கள். என்னைக்கு நன்மையின் பாதையில போறோமோ, தீமையை தடுக்கணும்னு வேலை செய்யறோமோ, அன்றைக்கு அந்த தீய வழியில இருக்கக்கூடிய எல்லோரும் சேர்ந்து வேலை செய்யக்கூடியது நடக்கும். பெர்சன்டேஜ் நல்லோர்களோட சதவீதம் குறைஞ்சு கொண்டே வருது, அயோக்கியத்தனம் பண்றவங்களுடைய சதவீதம் அதிகரிச்சுக்கிட்டே வருது. அந்த அயோக்கியத்தனத்தை வளர்க்கறதுக்கான ஒரு பெரிய டீம் வேற வேலை செய்யுது. அப்படி இருக்கும்போது நம்மை நோக்கி இவை வரத்தான் வரும். நாம் சத்தியத்தின் துணை கொண்டு மிக வலிமையாக நாம் அதை எதிர்த்து நிற்போம். யா ஷஹீத் அப்படிங்கிற அந்தஸ்தை அடையணும்னு நினைச்சு கொண்டிருக்கிற நமக்கு இவையெல்லாம் தூசிக்கு கூட சமமில்லாதவை என்ற வைராக்கியத்தோடு ஓடணும் அப்படின்னா நிச்சயமாக நிறைவுல வெற்றியாளர்கள் நாமத்தான் இருப்போம். இன்றைக்கு அவர்களுடைய கூக்குரலும் அசிங்கங்களும் கால ஓட்டத்தால் கரைந்து போகும் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத சத்தியம். எனவே சமூக களத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், சமூக களத்தில் வேலை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பெண்கள், நான் ஏதாவது ஒரு வழியில் தீமையை தடுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பெண்கள், ஹலாலாக நின்று ஹராமானவற்றை எதிர்க்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பெண்கள், உள தூய்மையோடு இருந்து அசத்தியத்தை அழிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பெண்கள், இந்த சமூகம் நல்ல சமூகமாக மாற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பெண்கள், அதற்காக ஏதாவது ஒரு வழியில் நான் பயன்பட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பெண்கள் தைரியமாக துணிச்சலாக அசத்தியத்துக்கு எதிராக நில்லுங்கள். அவை உங்கள் உள்ளத்தை காயப்படுத்தாத அளவிற்கு உங்கள் உள்ளத்தின் சத்தியத்தை நீங்கள் வளர்த்து கொள்ளுங்கள். இதான் அந்த பதிவினுடைய நோக்கம். இறைவன் மிகப்பெரியவன், அவன் சூழ்ச்சிக்காரனுக்கெல்லாம் சூழ்ச்சிக்காரன்.